Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம், நம்முடைய வாழ்க்கையினுடைய கவலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் குறித்து தேவனிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்யலாம் என்று இங்கே வேதம் தெளிவுபடுத்துகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் வாழ்க்கையினுடைய துயரங்கள், துன்பங்கள், வேதனைகளின் மத்தியிலே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை அவர் செய்வார். உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜபத்தினாலே வேண்டுதலினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய விண்ணப்பங்களை பலவிதமான ஊழியங்களுக்கு கடிதத்தின் மூலியம் தெரியப்படுத்துவதை விட நீங்கள் அமர்ந்திருந்து தேவனை நோக்கி கர்த்தாவே என்று நீங்கள் அபயமிடுகிற பொழுது கர்த்தர் உங்கள் விண்ணப்பங்களை கேட்டு உங்கள் வாழ்க்கையிலே அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்வின் சகல மேன்மைகளுக்கும் நன்மைகளுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் காரணர் அவர் ஒருவரே. உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலும் அவர் ஒருவரே. ஆகவே அந்த தேவனை நோக்கி உங்கள் இல்லத்திலே அல்லது உங்கள் சபைகளிலே நீங்கள் அமர்ந்திருந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற உங்கள் விண்ணப்பத்திற்கு தேவன் அவர் பதிலை தருகிறவராயிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பூமியில் வாழ்கிறதான நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிற பொழுது, நம்மை உண்டாக்கின, நம்மை படைத்த அவருடைய சாயலாய் இருக்கிற நமக்கு தேவன் எப்படி நன்மை செய்யாதிருக்க முடியும்? ஆகவே இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையினுடைய எல்லா சூழ்நிலைகளிலேயும் தேவனிடத்தில் அமர்ந்திருந்து தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் செலுத்தி விண்ணப்பங்களையும் ஜெபத்தையும் தேவனுக்கு முன்பதாக ஏறெடுங்கள். கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்திற்கும் உங்கள் ஜெபத்திற்கும் அவரே பதிலை தந்தருளுகிறவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில எவைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் தேவை என்ன? நிச்சயம் தேவனை தேடுகிற பொழுது உங்கள் நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். செபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் நம்முடைய நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையிலே வேண்டுகிற சகல நன்மைக்கு எதுவான காரியங்களை எங்களுக்கு நீர் அப்படியே செய்து விட்டதற்காய், செய்கிறதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து அற்புதமாய் எங்களை நீர் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.